வணக்கம். ஜி தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் கோமலா. சோளிங்கர் தேமுதிக கட்சி சார்பில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா. கோடை வெயில் ஆரம்பமாகிவிட்டதால் வெயிலில் தவிக்கும் பொதுமக்களுக்கு தாகம் தீர்க்க தண்ணீர் பந்தல் கிராமங்கள் தோறும் திறக்க வேண்டும் என தேமுதிக தலைவர் பிரேமலதா விஜயகாந்த் ஆணைக்கிணங்க தமிழகம் முழுவதும் பட்டி தொட்டிகள் எல்லாம் தண்ணீர் பந்தல் திறந்து வருகிறார்கள்.
ஒத்துழைப்பு கொடுத்து, மீடியாக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து சிறப்பாக பணியாற்றி இங்கே வந்திருக்கின்ற இரு.
இதனைத் தொடர்ந்து ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் நகரில் தேமுதிக நகர கழக செயலாளர் ரகு தலைமையில் பொதுக்குழு உறுப்பினர் மோகன், ஒன்றிய செயலாளர் கருணாகரன், நகர அவைத்தலைவர் பொன்னரங்கம், சோளிங்கர் ஒன்றிய அவைத்தலைவர் மார்டின், துணை செயலாளர் கணேசன், மாவட்ட மாணவர் அணி செயலாளர் சுரேஷ், இளைஞர் அணி சரவணன், முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சதீஷ் ஆகியோர் முன்னிலையில் தண்ணீர் பந்தல் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சோளிங்கர் முன்னாள் எம்எல்ஏ மாவட்ட செயலாளருமான பி ஆர் மனோகரன் கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து நீர், மோர், பழம், பழசாறு வழங்கி சிறப்பித்தார். உடன் மாவட்ட அவைத் தலைவர் காசிநாதன், மாவட்ட துணை செயலாளர் ரவி, மாநில தொண்டர் அணி துணை செயலாளர் தினகரன், அரக்கோணம் ஒன்றிய செயலாளர் ஜானகிராமன், தினேஷ் உட்பட தேமுதிக மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.